அனைவருக்கும் வணக்கம். நம்ம அதிகாரம் இரண்டு வான் சிறப்பை முழுமையா பார்த்துட்டோம். எங்க அப்பா சொன்னாங்க, அவங்களுக்கு பிடிச்ச அதிகாரங்களே வான் சிறப்பு ரொம்ப பிடிக்கும்னு. உங்களுக்கு குறள் விளக்கங்களை வான் சிறப்பு எவ்வளவு முக்கியம்னு, மழை ரொம்ப முக்கியமானது, அதை பற்றி நான் குறள்கள் எல்லாரையுமே நான் சொல்லி முடிச்சுட்டேன். இப்போ இந்த வீடியோல அது எல்லாத்தையும் தொகுத்து போடுறேன்.
அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. குறள் எண் பதிமூன்று. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிதம் என்றுணரா பாற்று. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிதம் என்றுணரா பாற்று. குறள் விளக்கம். வானத்திலிருந்து மழை உரிய காலத்துல பெஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த உலகம் உயிர் போல இருந்துகிட்டு இருக்கு.
அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் பதினைந்து. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூகும் மழை. சொல்றேன், துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூகும் மழை. குறள் விளக்கம். நமக்கு உணவா வரும் பயிர்களை விளைய வைக்கிறதுக்காக பெய்கிற மழையே நமக்கு உணவாகிறது. நமக்கு உணவா வரும் பயிர்களை விளைய வைக்கிறதுக்காக பெய்கிற மழையே நமக்கு உணவாகிறது. அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் பதிமூன்று. வெண்ணென்று வைப்பின் நீரிநீர் வியனுலகத்தே உள்நின்று உடற்றும் பசி. திரும்ப சொல்றேன், வெண்ணென்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்தே உள்நின்று உடற்றும் பசி. குறள் விளக்கம். வானத்துல இருந்து மழை பெய்ய தவறிடுச்சுன்னா எல்லாரும் வியந்து பாக்குற இந்த உலகத்துல எல்லா உயிரினங்களும் பசியால சிரமப்படும். திரும்ப சொல்றேன் விளக்கத்தை. வானத்துல இருந்து மழை பெய்ய தவறிடுச்சுன்னா எல்லாரும் வியந்து பாக்குற இந்த உலகத்துல எல்லா உயிரினங்களும் பசியால சிரமப்படும். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் பதினான்கு. ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். திரும்ப சொல்ற குறளை.
ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். குறள் விளக்கம்: நமக்கு உணவை விளைவிக்கிறதுக்கு மழை பெய்யாத போது உழவர்கள் ஏறெடுத்து உழமாட்டாங்க. திரும்ப சொல்ற குறள் விளக்கத்தை. நமக்கு உணவை விளைவிக்கிறதுக்கு மழை பெய்யாத போது உழவர்கள் ஏறெடுத்து உழமாட்டாங்க.
அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் பதினைந்து. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. குறளை திரும்ப சொல்றேன். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. குறள் விளக்கம்: எப்படி பெய்யாமலோ அல்லது அதிகமா பெஞ்சு உயிர் வாழ்வை எடுக்குதோ அதே மழைதான் தேவையான வந்து பெய்து உயிர்களை வாழும். திரும்ப சொல்றேன். எப்படி பெய்யாமலோ அல்லது அதிகமா பெஞ்சு உயிர் வாழ்வை எடுக்குதோ அதே மழைதான் தேவையான வந்து பெய்து உயிர்களை வாழும்.
அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் பதினாறு. விசும்பின் துளிவிடின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. குறளை திரும்ப சொல்றேன். விசும்பின் துளிவிடின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. குறள் விளக்கம்: விண்ணிலிருந்து மழை துளி விழாம இருந்துச்சுன்னா மண்ணுல புல்லின் தலைய பாக்குறதுக்கு முடியாது. திரும்ப சொல்றேன் குறள் விளக்கம். விண்ணிலிருந்து மழை துளி விழாம இருந்துச்சுன்னா மண்ணுல புல்லின் தலைய பாக்குறதுக்கு முடியாது. அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் பதினேழு. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழுமை தான் நல்கா தாகிவிடின். திரும்ப சொல்றேன் குறளை. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழுமி தாம் நல்கா நாடிவிடின். குறள் விளக்கம்: மேகம் வந்து கடல்ல இருக்க நீரை எடுத்து மழையா பொழிஞ்சு திரும்ப கடலை சேராத அளவுக்கு இருந்துச்சுன்னா அந்த பெருங்கடலே தன்னுடைய தன்மையாகிய நீர்வளம் குன்றிவிடும். திரும்ப சொல்ற குறள் விளக்கம். மேகம் வந்து கடல்ல இருக்க நீரை எடுத்து மழையா பொழிஞ்சு திரும்ப கடலை சேராத அளவுக்கு இருந்துச்சுன்னா அந்த பெருங்கடலே தன்னுடைய தன்மையாகிய நீர்வளம் குன்றிவிடும்.
அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. திரும்ப சொல்றேன் குறளை. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கும் மேல் வானோர்க்கு ஈண்டு. குறள் விளக்கம். மழை பெய்யாம போனா கடவுளுக்கு நடக்கிற சிறப்பான பூஜைகள் நடத்த முடியாம போயிரும். சிறப்பான பூஜைகள் நடக்காததுனால கோவில்ல திருவிழாக்களும் நடக்காது. திரும்ப சொல்ற குறள் இருக்கிற மழை பெய்யாம போனா கடவுளுக்கு நடக்கிற சிறப்பான பூஜைகள் நடத்த முடியாம போயிரும். சிறப்பான பூஜைகள் நடக்காததுனால கோவில்ல திருவிழாக்களும் நடக்காது. அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் பத்தொன்பது. தானம் தவமிரண்டும் தங்கா வியல் உலகம் வானம் வழங்காதெனின். திரும்ப சொல்றேன். தானம் தவம் இரண்டும் தங்காவியல் உலகம் வானம் வழங்காதெனின். குறள் விளக்கம். மழை பெய்யறதுக்கு தவறிடுச்சுன்னா தானம் தவம் பண்றதுக்கும் முடியாம போயிடும். குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். மழை பெய்யறதுக்கு தவறிடுச்சுன்னா தானம் தவம் பண்றதுக்கும் முடியாம போயிடும். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் எண் இருபது. நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. திரும்ப சொல்றேன். நீரின்று அமையாத உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாத ஒழுக்கு. குறள் விளக்கம். இந்த உலகத்துல மழையே இல்லைன்னா ஒழுக்கமும் கெட்டுடும். அப்படி நிலைமை இருக்கிறதுனால நம்ம நீரோட தேவைய உணர்ந்து செயல்படணும். குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். இந்த உலகத்துல மழையே இல்லைன்னா ஒழுக்கமும் கெட்டுடும். அப்படி நிலைமை இருக்கிறதுனால நம்ம நீரோட தேவைய உணர்ந்து செயல்படணும். நன்றி, நாளைக்கு பார்க்கலாம்.